மோனிகா பெலூச்சி இறங்கி வந்தாச்சி. மோனிகா பெலூச்சி இறங்கி வந்தாச்சி.
என்ன தானே அப்படி பாக்குறீங்க?
முள்ளு தெரியுதான்னு பாக்குறேன்.
கடலே கொந்தளிக்கும் சுனாமியே உண்டாச்சு. மோனிகா பெலூச்சி ஏத்துட்டா என்ன?
சட்டை போட்டுருக்கான சட்டை உள் பக்கத்தை வெளியே வச்சு வெளி பக்கத்தை உள்ள வச்சு இதுக்கு பேசாம டாட்டாரா கிழிச்சு போட்டு தெரிய வேண்டியதானே.
நம்ம உர்ஃபி இருக்காள்ல, அவளும் இதே மாதிரி ட்ரெஸ் போட்டு தான் நடு ரோட்டில் நடந்து போயிருந்தா. போலீஸ் பார்த்துச்சு, அவளை பிடிச்சிட்டு போய் வார்னிங் பண்ணி விட்டுச்சு. அதே மாதிரி இந்த இன்ஸ்டாவில் இதே மாதிரிலாம் reels பண்ணுறவங்களாம் பிடிச்சி வார்னிங் கொடுத்தா நல்லா இருக்கும்ல.
இந்த பாரு ராஜா, இரு இரு, உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ, அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சிறுக சிறுக உன்னில் என்னை தொலைத்த மொழி சொல்லவா.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னாலும் வாங்க.
சொல்லா சொல்லு என்னை வாட்டும் ரணமும் தேனல்லவா.
ஒரு அழகை லைஃப்ல நான் பார்த்ததே இல்ல.
பியூட்டினா மொத்த அழகையும் கூட.
All my friends are toxic, all ambitionless, so rude and always negative.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா. பல வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன், இந்த இன்ஸ்டாவில் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் ட்ரெண்டிங் பண்ண விடுவானுங்க. நம்மளுக்கு பிடிக்காத விஷயம் நிறைய இது ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கோம்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஆனால் ஃபஸ்ட் டைம் ஒரு நல்ல சாங்கும் ஒரு நல்ல டான்ஸும் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இந்த டான்ஸ் வந்து ரொம்ப ஆட வேண்டாம், ஆனால் லைட்டாக ஆடினா போதும்.
தானே தலைவனின் எஸ்டிஆர் மாநாடு, எல்லாரும் கொஞ்சம் வழிய விடு.
கிளியே கிளியே மணி மணி மேகத்தோப்பில் ஒரு மலர் துள்ளால் போகும் அழகின்.
என்ன என்ன எழவி அது?
என்னுடைய வாழ்க்கையில் நான் எத்தனையோ டான்ஸை பார்த்துருக்கேன், ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கருமத்தை நான் பார்த்ததே இல்லைப்பா. இது முதல்ல டான்ஸே கிடையாது, அது டான்ஸே கிடையாது. பேக் சைடு மட்டும் சும் பண்ணுறது ஒரு டான்ஸா? அவன் வீடியோ எடுக்கா பின்னாடி இருந்த ஒருத்தி டக்குன்னு அவன் குஷி விட்டானா என்ன ஆவான்?
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
இத வாரப்பா, ரொம்ப காஸ்ட்லியா இருக்கணும். 500 ரூபாயா இருந்தாலும் பரவாயில்ல.
எனக்கு 3000 ரூபாய் போதும்.
3000 ரூபாயில குடும்பம் நடத்துவாங்க, ரொம்ப சிக்கனமா இருக்கால.
என்ன அப்படி பாக்குற? இது ரோட்டு கடையில எடுத்தது 150. ரிச்சா இல்ல, ரிச்சா இல்ல.
அந்த சேரீயை பார்க்கும்போது உண்மையாகவே ரிச்சான சேரீ மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த சேரீயில் ஒன்றை பார்க்கும்போது தான் பாட்டி மாதிரியே இருக்குது. ஒரு வயசான பாட்டி ரிச்சான சேரீயை உடுத்த மாதிரி இருக்குது. நான் சொல்கிறது உண்மை தான், ஏன்னா எனக்கு பொய்யே பேச தெரியாது, நான் உண்மை மட்டும் தான் பேசுவேன்.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
ஒரே வார்த்தையில என்ன டயர்ட் ஆகிட்டா.
இது அது இல்ல.
சார் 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 பயப்படாதீங்க சார். இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அன்னைக்கு ஏதோ தெரியாதனமா சில தவறுகள் நடந்து போச்சு. அதை நினைச்சு நான் வீட்டுல போய் ரொம்ப வருத்தப்பட்டேன். இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
இந்த 2025 உண்மையாகவே மர்மமாகவே இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் நடக்காத எல்லா விஷயமும் இந்த வருஷம் நடக்கு. ஆர்சிபி ட்ராஃபி அடித்தது, சவுத் ஆப்பிரிக்கா ட்ராஃபி அடித்தது. மெயினாக இது வந்து குட்டி ட்ரெஸ்ஸை போட்டு தானே எப்பவும் டான்ஸ் ஆடும். புதுசாக பாவாடை போட்டு எல்லாத்தையும் மறைச்சி டான்ஸ் ஆடுது. அப்போ இதுவும் அதிசயம் தானே?
ஒன்னு சொல்றேன் நல்லா கேட்டுக்கோ சார். பீடி இழுத்தா புகை வரும் சார், ஆனா புகை இழுத்தா பீடி வராது சார்.
தன்னானே தானே தானே தன்னானே தானே தானே தன்னானே தானே தானே தன்னானே.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
ஏங்க இந்த டான்ஸை நல்லா ஒத்து பாருங்க. இதெல்லாம் ஒரு டான்ஸா? நீங்களே உங்கள் மனசார சொல்லுங்கள். இதை பார்த்துட்டு எவனாட்டம் ஒருத்தன் நடிப்புலகின் அரக்கன் நல்லா டான்ஸ் ஆடுதான்னு சொல்லுவானா? மக்கள் சொல்லியாச்சு, ஆங்கர் சொல்லியாச்சு, டிவி ஷோ நடத்தணும்னு சொல்லியாச்சு, ஏன் படம் நடித்தவங்க கூட சொல்லியாச்சு இவன் பண்ணுறது எல்லாம் கிறுக்குத்தனம்னு. ஆனால் அதை இன்னும் அக்செப்ட் பண்ணாம இருக்கானே.
என்னடா எங்க என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, திறமை இல்லையா, பாடி இல்லையா? பக்கத்துல அருவா இல்லையா, அவனை அப்படியே வெட்டிடுறேன்.
3 வருஷமா பில்டப் தான் கொடுக்குறாரு, ஒன்னத்தையும் உடைக்க மாட்டேங்கிறாரு.
Dedim ki her şey bende var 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 var.
காத்திருப்போம்.
அழகு என்பது பொது பொதுன்னு அப்படி முழுக்குன்னு இருக்கிறது இல்லடா, முகிழ்க்கும் தசையிடை அரும்புவதே அழகுங்கிறான்.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எவ்வளோங்கண்ணே? சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்து இல்லைங்க. ஆனா டைம் இல்லை, நான் கிளம்புறேன்.
ஒரே ஒரு மாத்திரை தான் தண்ணியில் போட்டு குடிச்சிங்கன்னா நல்லா எனர்ஜி ஏறி சோர்வெல்லாம் குறைஞ்சி அப்படியே நீங்கள் உடற்பயிற்சி செஞ்சிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்ல வருது. அதாவது இதெல்லாம் பண்ணாமலேயே நிறைய பேர் நல்லா எனர்ஜியாக இருக்கானுங்க. அவனுங்க எல்லாரும் அப்போ லூஸா?
லூசா இல்ல, நான் லூசான்னு கேக்குறேன்.
இதுதான் கொட்டை.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
சி மங்கூஸ் தாங்க. இது வந்து வெளியில் வந்து கருப்பு கலரில் இருக்கும். இது உள்ள எப்படி இருக்கும் அப்படின்னு நான் வந்து சொல்லி தருவாங்க. சாப்பிட்டு காட்டுறேன்.
ஆமாம், நம்மளுக்கு வேறு வேலை மாதிரியே இல்லை. இவ திங்கிறத நம்ம பார்த்துருக்கணும் போல். அது என்ன பழமோ எப்படி இருந்துட்டு போட்டு, அதெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு?
போத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
இந்த உலகத்தில் எத்தனையோ பேருக்கு சாவு வருது. அதுவும் நல்லது பண்ணுற நிறைய பேருக்கு சாவு வருது. அதுவும் அல்பாயுசில் போகிறாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும் வரைய முடிக்கே.
Hi friends.
டேய் என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
லிப்பில் கிஸ் பண்ணால் எத்தனை பேருக்கு பிடிக்கும்? கமெண்டில் சொல்லுங்கள். லிப் கிஸ் பண்ணுறது வந்து நம்ம எப்பயாவது
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
அவன் அவனுக்கு கடலை போடையே ஆள் இல்லைன்னு புலம்பிருக்கானுங்க. இதில் கிஸ் அடிக்கிறது தான் உங்களுக்கு குறைச்சிட்டு போல. அதுவும் யாருக்கிட்ட கேட்குறான்னு பாருங்களேன். லவ்வரே இல்லை, ஒரு ஃப்ரெண்டே இல்லை, கேர்ள் ஃப்ரெண்டே இல்லை, அப்படிப்பட்ட ஒரு ஆளுகிட்ட போய் கிஸ் அடிப்பீங்கன்னு கேட்டால் என்ன அர்த்தம்?
கேன ஒருத்தன் கிடைச்சிட்டான்னா என்ன வேணா பேசுவீங்க. அதுக்கு நான் தான் கிடைச்சேன். சரி விடுங்க, வேற யாருக்கு பேசுவோம். சீக்கிரம்.
ஏ ஆண்டி நாயே, உனக்கு குடும்பம் இல்ல, உன் புருஷன் தேட மாட்டானா? இங்க வந்து இவனோட ஆடிக்கிட்டு இருக்க. பாரு மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
கொஞ்சம் தலைமைக்கு கட்டுப்பட்டு அப்படியே இருக்கின்னு இருக்கிறோம். மத்தபடி நாங்க எங்களை அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ, சிறகு அடிப்போம்.
Nimda, Dozras tell me, Har tabush crack oikinim bomla, Mohinozuku.
நான் சுந்தரி, நல்லா இருக்கிறியா?
நானும் நல்லா இருக்கேன், என் வீட்டுக்காரரும் நல்லா இருக்காரு.
அந்த நாயை பத்தி நான் கேட்டனா?
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியூருக்கு போகிறவங்க இல்லாட்டா வெளியூர்லேருந்து வரவங்கள கூட்டுறவங்க மட்டும்தான் அங்கே இருக்கணும், மற்றவங்க யாருமே இருக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே யாராட்டும் அங்கே இருந்து reels பண்ணால் அவங்களுக்கு ஃபைன் போட்டால் இதை விட நல்லாயிருக்கும். இவனுங்க reels பண்ணுற பேரில் நம்ம உயிர் தான் வாங்குறானுங்க.
இப்படி பண்றியே ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு. பேயில போவான், பேயில போவான். சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.